பிரதானமான வேட்பாளர்கள் மூவரும் 50% வாக்குகளை பெறப்போவதில்லை என்பது தெளிவாகிறது. சீனா ஆதரவு அப்படிங்கிறது மூலமா நீங்க நிறைய கடனத்தான் வாங்க முடியும். இந்திய ஆதரவின் மூலமாக நிறைய உதவிகளை பெற முடியும். அனுரா அவரது குழுவினரோடு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், ஃபாரின் செக்ரட்டரி அஜித் தோவல் இவர்களை எல்லாம் மீட் பண்ணி இருக்கிறார். இந்தியாவை பரிபூர்ணமாக தவிர்த்து விட்டும் அதை எதிர்த்து கொண்டும் இலங்கையால் செயல்படவே முடியாது. சீன ஆதரவாளர் என்று அறியப்பட்ட கோத்தபய ராஜபக்ஷ தன்னை தேர்ந்தெடுத்த மக்களாலேயே விரட்டப்பட்டது அனுராவுக்கு நிச்சயம் நினைவில் இருக்கும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இலங்கை அதிபர் தேர்தலில் JVP வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார். காலை 7 மணி நிலவரப்படி 52% வாக்குகளை பெற்றிருந்த அனுரகுமார திசாநாயக்க படிப்படியாக குறைந்து 11 மணி அளவில் 40% வாக்குகளை பெற்றிருந்தார். தொடக்கத்தில் 22% வாக்குகளை பெற்று சரிவை சந்தித்த சஜித் பிரேமதாச 11 மணி அளவில் 33% வாக்குகளை பெற்று சற்று முன்னேறியிருந்தார். தொடக்கத்தில் 18% வாக்குகளை பெற்றிருந்த ரணில் விக்ரமசிங்க ஏறத்தாழ அதே அளவு வாக்குகளிலேயே தொடர்கிறார். இதிலிருந்து பிரதானமான வேட்பாளர்கள் மூவரும் 50% வாக்குகளை பெறப்போவதில்லை என்பது தெளிவாகிறது. எனவே வாக்குச்சீட்டில் மக்கள் குறித்திருக்கும் இரண்டாவது மூன்றாவது விருப்ப தேர்வுகளை எண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இறுதி முடிவு வெளியாக இன்னும் நேரமாகும். என்றாலும் அனுராவின் கையே ஓங்கி இருக்கிறது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழர் பகுதிகளில் அங்கு தமிழர்களுடைய பொது வேட்பாளராக, அதாவது ஒரு சில தமிழ் கட்சிகளின் பொது வேட்பாளராக போட்டியிட்ட அரியநேத்திரன் நான்காவது இடத்துக்கு வந்திருக்கிறார். தமிழர் பகுதியில முதல் 3 இடத்தை பெற்றிருப்பது 3 சிங்கள தலைவர்கள். பெருமளவுல சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தது ரணில், அப்புறம் அனுரகுமார திசாநாயக்க, அந்த மாதிரியா இருக்கு. இதுல தமிழர் பகுதியில தமிழ் கேண்டிடேட்டான அரியநேத்திரன் நாலாவது இடத்துக்கு வருகிறார். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதே நேரத்துல தமிழர் பகுதியில மஹிந்த ராஜபக்ஷ என்னுடைய மகன் நாமல் ராஜபக்ஷ ரொம்ப ரொம்ப சொற்பமான வாக்குகளையே பெற்றிருக்கிறார். ஏன்னா அவர் தமிழர்களுக்கு எதிராக போர் தொடுத்தவர். கோத்தபய ராஜபக்ஷம் மஹிந்த ராஜபக்ஷ என்னென்ன செய்தார்கள் என்பது தெரியும். அந்த கோபம் தமிழர்களுக்கு இன்னும் இருக்கிறது. அதனால நாமல் ராஜபக்ஷக்கு ரொம்ப சொற்பமான வாக்குகள் தான் கிடைத்திருக்கிறது. அதாவது இலங்கையினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அலி சப்ரி அவரே ரொம்ப தெளிவாக தன்னுடைய எக்ஸ் பதிவுல சொல்லியிருக்கிறார். Though I heavily campaigned for President Ranil Wickremesinghe, the people of Sri Lanka have made their decision and I fully respect their mandate for Anura Kumara Dissanayake அப்படின்னு அவர் பதிவிட்டு இருக்கிறார். நான் ரொம்ப கடுமையா ரணிலுக்காக உழைத்திருந்தாலும் கூட இலங்கை மக்கள் வந்து தங்களுடைய முடிவை ரொம்ப தெளிவா தெரிவிச்சிருக்காங்க. சோ அனுரகுமார திசநாயக்காவுக்கு ஆதரவாக அவர்கள் தெரிவித்திருக்கும் அந்த மேண்டேட்டை, அந்த தீர்மானத்தை நான் வந்து முழுமையாக மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அலி சப்ரி என்கிற இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதிவிட்டு இருக்கிறார். திடீர்னு எங்க இருந்து வந்தார் இந்த அனுரா? எப்படி இவரால் இந்த அளவுக்கு வெற்றி கொள்ள முடிஞ்சது? என்ன காரணம்? இத்தனைக்கு அவர் வந்து ஒரு சிங்கள இனவெறி கொண்டவர். ஆனா இந்த தடவை அனுரா ரொம்ப கிளவரா ஒண்ணு பண்ணார். என்னன்னா, அவர் வந்து பிராண்ட் ஜேவிபி அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கவே இல்லை. தன்னுடைய கூட்டணியின் பெயரில் தான் தன்னை வந்து முன்னிறுத்தி கொண்டே இருந்தார். அதாவது தேசிய மக்கள் சக்தி கூட்டணியின் தலைவர் அப்படின்னே தான் சொல்லிட்டு இருந்தாரே ஒழிய ஜேவிபியினுடைய கேண்டிடேட்னு தன்னை முன்னிலைப்படுத்திக்கல. அது வந்து முதல் காரணம். ஜேவிபின்னா பழைய ஞாபகம் வந்துடும். ஏன்னா அது சிங்கள இனவெறியோட அது கடந்த காலத்தில் செய்த இனப்படுகொலைகள். ஆனா அந்த இனப்படுகொலை ஃபுல்லா ஜேவிபி சிங்களர்களுக்குள்ளேயே தான் செய்தார். சிங்களர்களை களை எடுத்தார்கள். முன்னாலே இருந்த சந்திரிகா குமாரதுங்கனுடைய ஹஸ்பண்ட் விஜயகுமாரதுங்க அவரை போட்டு தள்ளினதே ஜேவிபி தான். ஒரு காலத்துல இங்க இருக்கிற மாவோயிஸ்ட் மாதிரி அங்க ஜேவிபி இருந்தது. சோ அந்த நினைப்பே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கூட்டணியின் பெயரில் தான் அனுரா வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டார். அதனால பிராண்ட் ஜேவிபி அப்படின்னு இல்லாம பிராண்ட் அனுரா அப்படின்னு திரும்ப திரும்ப போய் கொண்டிருந்தார். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், வடபகுதியில கூட தமிழ் வேட்பாளர் 4வது இடத்துக்கு வருகிறார். அதே போல இந்த தடவை தென்னிலங்கையிலும் சரி சிங்களர்கள் இனவெறின்னு பெருசா இல்லை. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ் பகுதியில இன முனைப்பும் இல்லை, தென் பகுதியில சிங்கள இன வெறியும் இல்லை. அனுரகுமார திசநாயக்காவும் சிங்கள இனவாதத்தை மையப்படுத்தி அவர் பிரச்சாரமும் செய்யல. தமிழர்களுக்கு அதிகார பரவலை நாங்கள் சாத்தியப்படுத்துவோம், 13வது சட்ட திருத்தத்தை அமல்படுத்துவோம், இப்படியெல்லாம் அவர் சொல்லுகிறார். அவர் வந்து ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்கிறார்னா, இங்க இருக்கக்கூடிய அதானியினுடைய முதலீட்டை வெளியேற்றுவோங்கிறார், அதாவது இந்திய முதலீடுகளை வெளியேற்றுவோங்கிறார். ஆனால் அதே நேரத்துல தமிழர்களுக்கு சாதகமாக பேசியிருக்கிறார். அவர் முன்வைத்த விஷயம்லாம் என்ன அப்படின்னா, நாங்க இந்தியாவுக்கு எதிராக இருப்போமே ஒழிய தமிழர்களுக்கு எதிராக இல்லை அப்படின்னு. அப்புறம் இன்னொரு ஆர்குமெண்ட்டை வச்சார். என்னன்னா, 83 ஜூலை கலவரம் தமிழர்களுக்கு எதிராக நடந்ததே, அது வந்து UNP, United national party, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி வந்து ஆட்சியில் இருந்தப்பதான் நடந்ததே ஒழிய தமிழர்களுக்கு எதிரான எந்த ஒரு வன்முறையிலும் ஜேவிபிக்கு பங்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தார். சோ இந்த அளவுக்கு நடந்திருக்கிறது. அப்படின்னா அனுரகுமார திசநாயக்காவை அத்தனை பேர்த்தையும் கொண்டு போய் சேர்த்தது இது. 2018 நடந்த அதிபர் தேர்தலில் இதே அனுரகுமார திசநாயக்கா வெறும் 3% வாக்குகள் பெற்றிருந்தார். இன்னைக்கு இப்ப காலையில 7 மணிக்கு லீடிங் பொசிஷன்லயே 52% அவர் வெறும் 3% வாங்கிறது எங்க இந்த அளவுக்கு போனார்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதுக்கு அடிப்படை காரணம் பொருளாதாரம். அங்க இருக்கிற கீழே படு பாதாளத்துக்கு போய்விட்ட பொருளாதாரம், பொருளாதார பிரச்சனை. இந்த தடவை ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கடந்த 40 இல்லாட்டி 35 ஆண்டுகளில் முதன்முறையாக இந்த தேர்தலில் இனப்பிரச்சனை என்பது மைய பொருளாக இல்லவே இல்லை. பொருளாதார பிரச்சனை தான் மையமாக வைக்கப்படும். என்னன்னா அந்த அளவுக்கு பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் அங்க மக்கள் போராட்டத்தை பார்த்தோம். இது எல்லாவற்றையும் நம்ம கவனித்திருக்கோம். அதனால இந்த பொருளாதாரத்துக்கு ஒரு தீர்வு காணணும். இந்த பொருளாதாரத்துக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிறப்போ ரணில் ஏற்கனவே அதிபராக இருந்தவர், இவங்க எல்லாம் நல்லா சம்பாதிச்சவங்க அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இருக்கு. சஜித் பிரேமதாசா ஏற்கனவே அதிபராக இருந்த பிரேமதாசாவுடைய மகன், அதனால அவர் மேல அதிருப்தி. அதே போல நாமல் ராஜபக்ஷ குடும்பம் அந்த தேசத்துக்கு என்ன செய்ததுன்னு தெரியும். மக்களே வந்து ராஜபக்ஷ விரட்டினாங்க, கோத்தபய ஓடினார் சிங்கப்பூருக்கு, இதெல்லாம் தெரியும். அப்படிங்கிறப்போ இந்த மூன்று பேரையும், நாமல் ஆகட்டும், ரணில் ஆகட்டும், அதே போல சஜித், இதெல்லாம் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டினுடைய பிரதிநிதிகளாக மக்கள் பார்த்தார். அதே நேரத்துல அனுராவுக்கு இருந்த ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அனுரா இதுவரைக்கும் ஆட்சி பக்கமோ அதிகாரத்தின் பக்கமோ போகாது. அப்படிங்கிறப்போ அவர் மேல பெருசா ஊழல் கரை குற்றச்சாட்டு எதுவுமே இல்லை. அதனால இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு மாற்றத்தின் பிரதிநிதியாக அனுராவை எல்லோருமே பார்த்தார். அப்புறம் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ், இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய அதிபர் தேர்தல் அத்தனையுமே வந்து இருமுனை போட்டியாகவே இருந்து வந்தது. ஆனால் முதன் முறையாக அது மும்முனை போட்டியாக மாறியது. இந்த மும்முனை போட்டியாக மாறிய அந்த பலனை அனுரகுமார திசநாயக்க அறுவடை செய்தார். சோ வடக்கு பகுதியில இனமுனைப்பு இல்லை, தென்பகுதியில சிங்கள வெறி இல்லை. அப்படின்னா பொருளாதாரம் எல்லாவற்றையும் சமப்படுத்தியது. இந்த சமப்படுத்துறது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பே ஆரம்பமாகிவிட்டது. இந்த பொருளாதாரம் தாழ்ந்து போன பொருளாதாரத்தை எதிர்த்து மக்கள் எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்கன்னு நம்ம எல்லாம் பார்த்தோம். அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது முழுக்க முழுக்க தெற்கு தென்னிலங்கை, அதாவது சிங்களர்கள். ஆனால் அதற்கு தமிழர்கள் இருக்கக்கூடிய வடக்கும் கிழக்கும் ஆதரவு தந்தது. இதான் யோசிச்சு பார்க்கணும். சோ தென்னிலங்கை முன்னெடுத்ததுக்கு வட இலங்கையும் கிழக்கு இலங்கையும் முழுமையாக ஆதரவு தந்தது. அப்பல இருந்து இது எல்லோருக்கும் பொதுவான இஷ்யூவாக பொருளாதாரம் மாறியது. நீங்க சிங்களனா இருக்கலாம், தமிழனா இருக்கலாம், ஆனா வயிறுங்கிறது ரொம்ப முக்கியமே. வயிற்றுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னா எல்லாருமே ஒன்று சேர்ந்து விடுகிறார். அந்த இடத்துல இன பிரச்சனை, அந்த பிரச்சனை, தமிழன் அது இது, அதுக்குள்ள எந்த வேலையும் கிடையாது. சோ பொருளாதாரம் என்பது அங்க இருக்கிற இன பேதங்களையும் இன பிரச்சனையும் இப்போது சமப்படுத்தி இருக்கிறது. ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து ஒரு ஈக்குவலைசராக இருந்திருக்கிறது. அதனால இன்னைக்கு பொருளாதாரம் முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில ரெண்டு தரப்புமே சிங்களர்களும் தமிழர்களும் வாக்களித்திருக்கிறார்கள். இன்னொன்னு, முதன் முறையாக தமிழர்கள் தமிழர்ங்கிற கோணத்துல இல்லாமல் இலங்கையர் அப்படிங்கிற கோணத்தில் வாக்களித்திருக்கிறார்கள். அதனால தான் தமிழ் வேட்பாளரை விட்டுட்டு சஜித் பிரேமதாசாவை அவங்களுக்கு அதிகமா ப்ரையாரிட்டி கொடுத்திருக்காங்க. சோ அவர்கள் தங்களை இலங்கை நாட்டவர் அப்படிங்கிற அந்த ரீதியாக வாக்களித்திருக்கிறார்கள். இதுவும் அண்மை காலத்துல நடந்திராத ஒன்று முதல் தடவையாக நடந்திருக்கிறது. ஏன் இது நடந்தது? 2009 போருக்கு பிறகு பிரபாகரனும் இல்லை என்று ஆனதற்கு பிறகு, எல்டிடியும் இல்லை என்று ஆனதற்கு பிறகு, ஒன்றுபட்ட ஸ்ரீலங்கா அப்படிங்கிற பிரேம் ஒர்க்குள்ளதான் இனி நாம் வாழ்ந்தாக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் ஏற்பட்டதற்கு பிறகு மிக பெரிய சமூகமான சிங்கள சமூகத்தை அனுசரித்து அவர்களோடு இணக்கமாக போவது, அதே நேரத்தில் நம்முடைய உரிமைகளை இணக்கமான முறையில் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிற அந்த போக்கினுடைய தொடக்கமாக இதை நாம் பார்க்க வேண்டும். அதனால இது எல்லாமே சேர்ந்து அனுரகுமார திசநாயக்கு சாதகமாக மாறியது. சரி, இப்போ இங்க முன்வைக்கக்கூடிய ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் என்னன்னா, இப்ப இதனால இந்தியாவுக்கு தலைவலியா? ஏன்னா அனுரா வந்து சீனாவுடைய ஆதரவாளர் என்று அறியப்பட்டவர். அவர் ஒரு மார்க்சிஸ்ட், அவர் ஒரு சிங்கள இனவாதி. அதே போல சீனாவுக்கு ஆதரவாக கடந்த காலங்களில் வெளிப்படையாக கருத்து தெரிவித்தவர். அதே நேரத்தில் இந்திய முதலீடுகளுக்கு எதிராக கருத்து தெரிவித்தவர். இந்திய முதலீடுகளெல்லாம் இந்தியாவின் ஆக்கிரமிப்பு, ஆதிக்கம் என்றெல்லாம் வர்ணித்தவர். அப்படிப்பட்ட ஒருவரை இப்போது அதிபராகிறார் என்றால் அது இந்தியாவுக்கு தலைவலி அல்லவா? அப்ப இந்தியா இதை எப்படி சமாளிக்கும்? இது ஒரு முக்கியமான கேள்வி. இங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நாம மாலத்தீவை புரிந்து கொண்டது போல இலங்கையை புரிந்து கொள்ளக்கூடாது. இலங்கையில இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட், அந்த நெட்வொர்க் ஏராளமா இந்தியா சம்பந்தப்பட்டது. இந்தியாவை பரிபூர்ணமாக தவிர்த்து விட்டும் அதை எதிர்த்து கொண்டும் இலங்கையால் செயல்படவே முடியாது. இலங்கையில இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான பெட்ரோல் சப்ளை அப்படிங்கிறது இந்தியாவுடைய கையில இருக்கு, இந்தியாவுடைய பிடியில இருக்கு. அங்க வந்து IOC, Indian oil corporation மிகப்பெரிய ஒரு டேங்கர் இருக்கு திருகோணமலை பக்கத்துல. மொத்த ஸ்ரீலங்காவுடைய பெட்ரோல் தேவையை இந்தியா கவனித்து வருகிறது. சோ இந்தியாவை அவ்வளவு சாதாரணமாக புறந்தள்ளி விட முடியாது. அதனால அனுரா வந்து இன்னொன்னு, அனுரா நினைவு கூறுவதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, இதற்கு முன்னால கோத்தபய அந்த மகிந்த ராஜபக்ஷ தீவிரமான சீன ஆதரவாளர்களாக அறியப்பட்டவர். சீன ஆதரவாளர் என்று அறியப்பட்ட கோத்தபய ராஜபக்ஷ தன்னை தேர்ந்தெடுத்த மக்களாலேயே விரட்டப்பட்டது அனுராவுக்கு நிச்சயம் நினைவில் இருக்கும். சீன ஆதரவு அப்படிங்கிறது மூலமா நீங்க நிறைய கடனைத்தான் வாங்க முடியும். இந்திய ஆதரவின் மூலமாக நிறைய உதவிகளை பெற முடியும். அதனால நீங்க ரொம்ப சீன சார்பு, அந்த சீனாவை நோக்கி சாய்வது அப்படிங்கிறது இலங்கை பக்கத்துல கூடுதல் கடனை அதிகரித்துக் கொண்டே போகும். அது கடைசியில கோத்தபய எந்த இடத்துக்கு போய் சேர்ந்தாலும் அந்த இடத்துக்கு அனுராவை கொண்டு போய் விட்டு விடும். அனுரா வந்து அடிப்படையில ரொம்ப ஒரு ஹீஸ் எ கிளவர் மேன். அதனால கோத்தபய செய்த தவறுகளை அனுரா செய்ய மாட்டார். இன்னொன்னு, அவர் எதிர்கட்சி வரிசையில இருக்கிறப்போ, ஒரு எதிர்த்தரப்புல இருக்கிறப்போ ரெட்டாரிக்கா பேசிக்கிட்டு இருந்த மாதிரி, புரட்சி ஓங்குக அப்படிலாம் சொல்லிட்டு இருந்த மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் பேசிட்டு இருக்க முடியாது. அனுரா வந்து பேசிக்கொண்டிருந்த காலம் முடிவுக்கு வந்து விட்டது. இனி அவர் செயல்பட்டாகணும். மக்கள் மத்தியில தான் சொன்னதை நிரூபித்தாக வேண்டும். அப்படி செயல்படணும்னா இந்தியாவை புறக்கணித்து விட்டு அவரால் செயல்படவே முடியாது. அதை புரிஞ்சுக்கணும்.
அப்படி புறக்கணித்து விட்டு வேறு விதமாக செயல்பட்டால் கோத்தபயக்கு என்ன நேரத்தோ அதுதான் அனுராவுக்கு நடக்கும். அதனால் அவர் செயல்பட வேண்டிய காலம் வந்து விட்டார். ரெட்டாரிக்கெல்லாம் குறைச்சிட்டு பேச்சை குறைச்சிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி நடந்தது. அந்த வீழ்ச்சியிலிருந்து கண்ணுக்கு முன்னால ஓரளவு மீட்டவர் ரணில். மீட்ட ரணிலே இன்னைக்கு மூணாவது இடத்துக்கு தான் வந்திருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, மக்களுடைய எதிர்பார்ப்பு எப்போதுமே கடல் அளவு. அவர்களுடைய எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்ணி மாளாது. நேற்றுக்கு வரைக்கும் எதிர்வரிசையில இருந்தால் ஒரு வசதி, பேசிக்கொண்டே இருக்கலாம், திட்டிக்கொண்டே இருக்கலாம், ஆழ்வாரை குறை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். நீங்களே ஆழ்வாராக மாறினால் மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நிர்வாகங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதனால அனுரா வந்து இனிமேல் இதே போல ரெட்டாரிக்கா பேசி கொண்டிருக்க முடியாது. அதனால இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொன்று, அனுராவை இந்த ஆண்டு பிப்ரவரியில நாமே அழைத்து டெல்லிக்கு அழைத்து பேசி இருக்கிறோம். அனுரா அவரது குழுவினரோடு அவரோட முக்கிய தலைவர்களோடு டெல்லியில முகாமிட்டு 5 நாள் பேசி சென்றிருக்கிறார். அந்த 5 நாள்ல நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், ஃபாரின் செக்ரட்டரி அஜித் தோவல் இவர்களை எல்லாம் மீட் பண்ணி இருக்கிறார். ஏன்னா ஒருவேளை அனுரா ஜெயித்தாலும் ஜெயிப்பார் அப்படிங்கிறது இந்தியா ஆல்ரெடி ஸ்மெல் பண்ணி இருந்தது. அதனால நம்ம வந்து அனுராவையும் ரீச் அவுட் பண்ணியிருக்கோம், சிங்களர்களையும் ரீச் அவுட் பண்ணியிருக்கோம். இனி இந்தியாவுடைய நிலைப்பாடு என்பதே இலங்கைக்கு செய்கிற உதவி அப்படிங்கிறது இலங்கையில் இருக்க தமிழர்களுக்கு மட்டும் செய்கிற உதவி அல்ல, ஒட்டுமொத்தமாக இலங்கைக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அந்த உதவி தமிழர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். ஏன்னா ஒன்றுபட்ட இலங்கைங்கிற ஃப்ரேம் ஒர்க் நிலை பெற்று விட்டது. இப்ப பிரபாகரன் இல்லை. சோ போஸ்ட் பிரபாகரன் பீரியட்ல எது யதார்த்தம் என்பதை இந்தியா ஏற்கனவே உணர்ந்து கொண்டிருக்கிறது. அது போலவே அனுராவும் உணர்ந்து கொண்டிருப்பார். அதனால இது இந்தியாவுக்கு பெரிய ஒரு தலைவலி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதே நேரத்துல இந்தியாவும் உஷாராக இருக்க வேண்டும். இன்னைக்கு நான் தந்தி டிவியில பேசுறப்போ ஸ்ரீலங்காவுடைய ஒரு மிக மூத்த பத்திரிகையாளர் வித்யாதரன் ஒரு பதில் சொன்னார். அது நான் தான் கேள்வி கேட்டேன். அந்த கேள்வியில அவர் ஒரு நல்ல பதில் ஒண்ணு சொன்னார். அந்த பதில் என்ன சொன்னார்னா, அனுரகுமார திசநாயக்க இந்தியாவுடைய கூஜா தூக்கியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்தியாவை அனுசரிப்பவராக அவர் இருப்பார். இந்தியாவை தள்ளிவிட்டு புறம் தள்ளிவிட்டு அவரால் எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு வித்யாதரன் சொன்னார். அவர் வந்து ஸ்ரீலங்கன் ஜேர்னலிஸ்ட். அது உண்மை. அதனால ஸ்ரீலங்கால நம்முடைய ஹோல்டு தெளிவாக இருக்கும், திட்டவட்டமாக இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.